இப்பொழுது வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். ஆ ஏனா என்னாச்சா? வென்ட்ரோங்கண்டு வருது. வை FirstAudio. சரி, வாருங்கள். வணக்கம்.
வணக்கம். இன்றைய வாசிப்பன்பு 131. எனக்கு ஒரு பேச்சு போட்டி இருக்குது, அதை நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன். எங்கள் கரிகாலன் தமிழீழ மக்களின் உரிமைக்காக வீறு கொண்டு போராடிய மாபெரும் தலைவர் எங்கள் பிரபாகரன் மாமா. சிங்கள அரசினால் தமிழ் மக்களின் உரிமைகள் மறுக்கப்பட்ட போது தனி தமிழீழமே வேண்டுமென்று ஆயுதமேந்தி போராடியவர். முப்படையும் அமைத்து தமிழர் வீரத்தை தரணிக்கே தெரியப்படுத்திய தமிழரின் கரிகாலன் எங்கள் மாமா. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெரும்பு 912. நான் இன்றைக்கு மயில் அதை பற்றி வாசிக்க போகின்றேன். மயில் ஓர் அழகான பறவை. மயில் காடுகளில் உள்ள மரங்களில் வாழும். மயிலிறகில் அழகு பொருட்கள் செய்யலாம். மயிலின் தோகை நிறம் பச்சை, மஞ்சள், நீலம், சிவப்பு. ஆண் மயிலுக்கு தோகை உண்டு, பெண் மயிலுக்கு தோகை இல்லை. இது மலை மயிலை கண்டால் தோகை விரித்து ஆடும். மயில் இந்தியாவின் தேசிய பறவை. முருகனின் வாகனம் மயில் வாகனம். மயில் ஆளும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மக்கட் பண்பு பற்றி வாசிக்க போறேன். இவ்வுலகில் எத்தனையோ வகையான உயிரினங்கள் உள்ளன. மாந்தர், பறவைகள், விலங்குகள் என்று அவை எண்ணில் அடங்கா. அவை எல்லாவற்றுள்ளும் சிறந்தது மாந்த இனமே.
பெறுதற் கரிய பிறவியைப் பெற்ற மாந்தன் நல்ல மாந்தனாக வாழ வேண்டும். மாந்தனை நல்லவனாக வாழ வைப்பது நற்குணங்களும் நற்செயல்களுமே. அன்பு என்னும் உயர்குணம் நற்செயல்களுக்கும் நற்குணங்களுக்கும் அடிப்படையாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.
அந்த 10 தானே? சரி, அது போட இல்லை. நன்றி. தொடர்வது உரையரம்பு நேரம். வணக்கம் வாங்கோ. மாறுதல்ல. சுத்துதே சுத்துதே கணனி.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய உயர்வு 387. நான் இன்றைக்கு இந்த மோட்டோவை பற்றி சொல்ல போறேன். இந்த மோட்டோ சத்தம் போடும். இது முன்னுக்கும் பின்னுக்கும் ஓடும். இதை ஸ்டாப் பண்ணும் ஒரு இடத்துல. இது இந்த தம்பிக்கு மோட்டோ பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இதுக்கு சார்ஜ் போடணும். நான் சின்ன தம்பி, நான் வந்து இந்த மோட்டோ ஆன் பண்ணிக்க சின்ன தம்பி நின்று தூங்குவேன். வாங்க, நான் அவரை ஏற்றிக்கிட்டு ஓடுவேன். எவ்வளோ வேகமாக சார்ஜ் காட்டி வேகமாக ஓடாது. மோட்டோ கோன் அடிக்கும், இந்த பாட்டும் போடும். கண்ணீரத்துக்கு பிறகு கோன் அடிச்ச பிறகு தான் பாட்டு வரும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையரம்பு 911. நான் இன்றைக்கு இந்த உரையரம்பில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அர்பியன்ற புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த புத்தகம் அர்பியனோட ரெண்டாவது புத்தகம். இதோட தலைப்பு என்னென்னா லஃபே. இந்த இந்த இது வந்து நான் சத்தம் போடும். இல்லை ஆன் ஆஃப் இருக்கு. இல்லை அமுக்கினா இப்படி சாத்திங்கன்னா இப்படி சத்தம் கேட்குது. இப்படி ஒரு பட்டன் இருக்கிறதால தான் இப்படி சத்தம் போடுது. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இல்லை வந்து இப்படி படத்தை காட்டி இல்லை கொக்கு இது இருக்குது. கொக்குண்டா சேவல்.
இதே மாதிரி வேறு எல்லாம் இருக்குது. நாங்கள் இதை அமுத்தி போட்டு திருப்பி அமுத்தினா அது நிறுத்தும். இதே மாதிரி வேறு சத்தங்கள் இருக்குது. ஆனால் இந்த பேஜை பார்த்தீங்கன்னா இதில் வந்து எழுதியிருக்கு jeu de son cher et trouve. இது வந்து விளையாட்டு, சத்த விளையாட்டு. இது வந்து இதை சத்தத்தை பார்த்தீங்க எக்ஸாம்பிள், இது வந்து இப்படி இப்படி சத்தம் போட்டால் இது வந்து சரியாக மாடோட சத்தம் தான். இல்லை நாங்கள் இதில் இருக்கிறத பார்த்துட்டு எடுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஸ். இன்றைக்கு நான் இந்த மில்க் பிரான்ச் சாக்லேட் பற்றி.
சரியா போச்சு. சின்ன பாப்பாட்ட போட்டு வாங்க தட்டு கொடுப்பு தாங்க. நன்றி. சின்ன பாப்பாட்ட போட்டால் யூடியூப்பை தந்துடும்.
வணக்கம் வாணி.
ஓ வணக்கம்.
நான் வாசிப்பெரும் உரியரம்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். நால்வர் தான் தொடர்ந்து வருகிறார்கள். அந்த நால்வருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்க.
இன்று 3 பேர் தான் வந்திருந்தார்கள்.
இல்ல, அமிதன், ஆத்மிகா, அமீஷ், பரணிகா.
தரணிகா
தரணிக்கு அது தரையில வந்தவர், ஆனால் அது பழைய
செய்யல.
அது பழசு, அவர் வரல அங்கே.
ஆக்கம் வந்து
சரி சரி சரி.
அமிர்தன் 131வது பிரபாகரனை பற்றி கூறியிருந்தார். ஆத்மீகா 912வது மயில் என்னும் மற்றது இந்தியாவின் சின்னம் மயிலண்டும். அமிஸ் வந்து மாந்தரோ மாந்தரை பற்றி 701வது ஆக்கம் கூறியிருந்தார். வாசி பண்பில் அமிர்தன் அவர் தம்பியை ஸ்கூட்டரில் வச்சு 387வது ஆக்கம் நன்றாக இருந்தது. ஆத்மீகா 911 ஒரு புக் மாதிரி ஒன்றை காட்டி அமர்த்தி எப்படி அந்த கோழி மாதிரி சத்தம் கேட்கும் அப்படி என்று அதை காட்டியிருந்தார். அமிஸ் மறந்து போனேன். வாசிப்பெரும் உரையாடல் செய்திருந்தார். என்னத்தை பற்றி என்னதை மறந்து போனேன்.
அது முழுமை பெறவில்லை. அவற்றை சத்தத்தோட வந்தபடியால் அது இடையில நிப்பாட்டியாச்சு.
சரியோ, அவர் அதான் நான் அதில் எழுதவில்லை.
ஓகே, நானும் உரியரம்பு வாசி பெரும்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அத்மிகா, அமிர்தன் மற்றும் அமீஸ் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அத்மிகா வந்து அந்த மயிலை பற்றி சொல்லும்போது கடைசியா சொன்ன வசனம் எனக்கு அது விளங்கியில்லை. என்னத்தை சொன்னாருன்னு விளங்கியில. அந்த கடைசியா ஒன்று சொல்லிட்டு
மயில் ஆடுது. அகவும்
இந்தியாவின்
இல்ல, அதுக்கு பிறகு ஒன்று சொன்னவர் இந்தியாவின் பறவைன்னு சொல்லிட்டு அது அதுன்ற சத்தத்தை சொன்னாரா இல்ல ஏதோ ஒன்று சொன்னவர் கடைசியில அந்த மயில் போடுற சத்தத்தை சொன்னாரா என்ன தெரியல. எனக்கு அது கடைசியா சொன்ன இது விளங்கியில்லை.
அகவும் சொல்லிட்டு.
யாரும் தெரிஞ்சவதான் சொல்லுவான்.
ஆமாம், மற்ற மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
நன்றி நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மணி.
ஓம்.
அத்மியா அமிர்தன், அமீர் மூவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜினி.
வாங்க.
வாசிப்பரம்பரையம் செய்த அமிர்தன், அத்திகா, மற்றது அமீஷ் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் நான் சரோஜினி.
வாருங்களா.
வாசிப்பெரும்பு தந்த சிறுவர்கள் மூவருக்கும் அமிர்தன் முகுந்தன், அத்மிகா முகுந்தன், அமிஷ் அவர்கள் மூவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆம், நிறைவு வருகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரையரும்பு.
வணக்கம் வாணி.
அம்ஜேசி வாங்கோ.
நானும் உரையரும்பு வாசிப்பிற்கு வந்த குட்டிகளுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாணி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மணி அக்கா. இன்று வாசிப்பரம்பு முறையம்மன் செய்த அத்மிகா, அமிர்தன், அமிஷுக்கு மிகச் சிறப்பான வாழ்த்துக்கள். உற்சாகத்தோட தொடருங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாணி அக்கா உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணியக்கா. இன்றைய உரையரும்பு வாசிப்பெரும் செய்த அமிர்தன், அத்மிகனா அத்மிகா, அமீஸ்
வாங்கோ.
அத்மிகா.
மூவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரும்பு.